என் பேர் கௌரி. நான் பூந்தமல்லியிலேருந்து வரேன். டிவி வச்சு மெடிசனை பற்றி டாக்டருங்க பேசுறதை பார்ப்பேன். ஒரு நாள் RJR Hospitals டாக்டர் பேட்டி கொடுத்துருந்தாங்க. Allergy சம்மந்தமான பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு Allergy வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இருந்தது. நான் பார்க்காத இடமே கிடையாது. கேரளாவில் போய் வைத்தியசாலையில் பார்த்தேன், chennai யில் ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட பார்த்தேன், எங்கேயுமே குறையில. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்து கையெல்லாம் ரொம்ப சொரிச்சல் எடுக்கும். அப்போ நான் அந்த சுடு தண்ணி ஊற்றுவேன். ஊற்றுனா கொஞ்சம் சொரிச்சல் அடங்கும். அந்த நேரத்தில் எங்களுக்கு ஸ்கின் எல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு. அப்படி இருக்க சமயம் எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருக்கும். நான் வெளியே போக மாட்டேன். ஏன்னா எல்லார் கையும் பார்த்துட்டு என் கையை பார்த்தா மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வெளியே போவதில்லை. ஒரு நாள் டிவியில் டாக்டர் பேட்டி கொடுத்தாங்க, RJR Hospitals டாக்டர். அதை பார்த்துட்டு உடனே நான் கேட்டு கேட்டு இந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு கேட்டு கேட்டு வந்தேன். வந்து ஒரு மாதம் தான் மெடிசன் எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்த உடனே எனக்கு இருக்க இடமே தெரியல Allergy. இப்போ நான் வெயிலில் போனாலும் எனக்கு சொரிச்சல் வராதும், நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொரிச்சல் வராது. முன்னால் நான்வெஜ் சாப்பிட்டா கை வச்சா எடுக்க முடியாது, ஒரே சொரிச்சல் பாடி ஃபுல்லாக. இப்போ நான்வெஜ் சாப்பிடுதேன், வெயிலில் போகிறேன். எனக்கு வெயிலில் போனாலே முதுகில் ஊசி குத்துறதை போல் இருக்கும். ஒரு இடத்துல தான் ஸ்டார்ட் ஆகும், அப்புறம் முதுகு ஃபுல்லாக ஊசி குத்துறதை போல் இருக்கும். அந்த நேரத்தில் நான் பெட்டில் அப்படியே உருளுவேன். கை ஒரு இடத்துல தான் சொரிய முடியும், எல்லா இடத்துலையும் கைப்படாதும். அதனால பெட்டில் அப்படியே உருளுவேன். உருள சமயம் அஞ்சு நிமிஷத்துல அந்த ஊசி குத்துறதை போல இருக்க வே வலி நின்னுரும். இப்படி ரொம்ப அவஸ்தையில இருந்த மெய் மாதம் வந்தால் ரொம்ப வேதனை போடுவேன் நான். வெளியே போக முடியாது என்னையால். ஆர்க்கு ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கு நான் காலம் ஃபுல்லாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.